ஜலபோஜன முனிவன் கொடுத்த சாபம் பழிக்கக்கூடிய காலம்ங்கிறது தசரதனுக்கு வந்தது. தன்னுடைய உயிரினும் மேலான ராமன் கானகத்துக்கு போனான்கிற செய்தியை கேட்டதையுமே வானகத்துக்கு போனான் தசரதன். சதா சர்வகாலமும் ராமசிந்தனையிலேயே இருக்கக்கூடிய ராமநாமத்தை பலமுறை சொல்லி ராமனையே நேர்ல பார்த்து தியாக பிரம்மம் ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்கிறார் இந்த செய்தியை. இந்த தசரதனுக்கு என்ன ஒரு அவசரம், பதினாலு வருஷம் கழிச்சு ராமன் தான் திரும்பி வந்துட போறானே, அவன் கூட இருக்கலாம்னு நினைக்காம அதுக்குள்ள இப்படி அவசரப்பட்டு உசுரை விட்டுட்டானே தசரதன்னு நினைக்கிறார். ஒரு நாள் இந்த தியாக பிரம்மத்துடைய தம்பியே என்ன பண்றார், அவர் பூஜை பண்ணிட்டு இருந்த ராமனுடைய விக்கிரகத்தை கொண்டு போய் ஆத்துல வீசிடுறார். பதினாலு நாட்கள் ராமனை காணாம கலங்கி போய் ஒரு சொட்டு தண்ணி கூட பருகாம ஊனுறக்கம் இல்லாம கிடந்து தவிக்கிறார் தியாக பிரம்மம். பதினாலு நாள் கழிச்சு இரவுல ஒரு நாள் கனவுல ராமன் வந்து நான் இங்கே இருக்கிறேன், என்னை வந்து அழைச்சிட்டு போங்கன்னு சொல்றான். கண்ணீர் விட்டு கதறார். பதினான்கு நாட்கள் ராமா உன்னை பார்க்காமல் நான் இருந்தேன்னா எப்படி பதினாலு வருடங்கள் தசரதனால இருந்திருக்க முடியும், அவனுடைய உயிர் போயிருக்குங்கிறது சரிதான். ராமனை பிரிந்த தசரதனுடைய துயரம்ங்கிறது எப்படி இருக்குங்கிறத தியாக பிரம்மத்துக்கு காட்டினான் எம்பெருமான். ஒண்ணுக்கு நான்கு ஆண் குழந்தைகள் இருந்தும் தசரதன் உயிர் விரிஞ்ச போது ஒருத்தர் கூட இல்லை. ராமனும் லட்சுமணனும் வனத்துக்கு வந்துட்டாங்க. பரதனும் சத்ருகனனும் கேகய நாட்டில் இருக்கிறாங்க. தசரதன் மாண்ட செய்தி கேட்டு கோசலைக்கும் சுமந்தரைக்கும் துக்கம் தாங்க முடியல. அறுபதனாயிரத்தி மூன்று பேர் சூழ்ந்து கொண்டு அழுகிறாங்க தசரதனை. தையல் கடலில் கிடந்தவனை தையலக்கடலில் இட்டார்கள்னார் கம்பநாட்டாழ்வார். ஈமக்கடன் செய்யறதுக்கு நாலு பசங்கள்ல ஒருத்தரும் ஊரில் இல்லை. செய்தி கிடைச்சு பரத சத்ருகனர்கள் வந்து சேர்ற வரைக்கும் தசரதனுடைய உடலை பதப்படுத்தி வைக்கிறாங்க. அந்த பக்கம் நடு இரவுல தன்னுடைய பயணத்தை தொடங்கினான் எம்பெருமான் சீதா பிராட்டியோடையும் இளைய பெருமாளோடையும் வெடிய வெடிய நடந்து அதிகாலையில அருணோதயம் தொடங்கி சூரியோதயம் வர்ற வரைக்கும் நடக்கிறாங்க. அந்த பொன்மயமான சூரியனுடைய ஒளி கிரணங்கள் வந்து எம்பெருமானுடைய தேஜஸுக்கு முன்னாடி ஒளி இழந்து போயிடுதான். வெய்யோனொளி தன்மேனியில் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளுடும் இளையானுடும் போனான் மையோ மரகதமோ மரிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் அழகென்பதொரு அழியா அழகுடையான். கம்பனினுடைய கவி அமுதத்துல அற்புதமான பாடல் இது. இறைவனுடைய அழகை நம்மளால சொல்லிட முடியுமான்னு ஒரு சின்ன முயற்சி செய்து பார்க்கிறார். அவன் கருமை நிறமாக இருக்கிறனால மையின்னு சொல்லலாமான்னு பார்க்கிறார். மையுக்கும் குளிர்மை உண்டு, எம்பெருமான மனசுக்குள்ள நினைச்சாலே குளிர்மையை தரக்கூடியவன். ஆனா இந்த மையங்கிறது கண்ணுக்குள்ள போனா கொஞ்சம் எரிச்சலை கொடுக்கும், அப்போ அது சரியில்லைன்னு முடிவுக்கு வர்றார். மரகதம்னு நினைக்கலாமா? மரகத பச்சை, எம்பெருமானி ராமர் பச்சைன்னு சொல்லுவான் அவனுடைய நிறத்தை. பச்சைமா மலைவோள் மேனிம்பார் ஆழ்வார். அப்படியானால் மரகதத்தோடு ஒப்பிடலாமான்னா மரகதத்துக்கு இயற்கையான பிரகாசம் கிடையாது, அதை பட்டை தீட்டணும். ராமனோ சுயம் பிரகாசி. அது மட்டும் இல்ல, அது ஒரு கல்லு, ஆனால் எம்பெருமானோ கல்லையே பெண்ணாக்கியவன். அதனால மரகதம்னு சொல்றது பொருந்தாதுங்கிறார். ஒருவேளை மறிகடல்னு சொல்லி பார்க்கலாமா? கடல் எப்படி வியாபகமானதோ, எல்லா ஜீவன்களையும் உள்ளடக்கியதோ, அதுபோல எம்பெருமான் சர்வ வியாபகனாக இருக்கக்கூடியவன். கடல்ல சொல்லாமான்னு பார்த்தா அது உப்பு கரிக்கும், சுவையாய் இருக்காது. ஆனா எம்பெருமானனுடைய நாமம் சுவை, அவனுடைய புகழ் சுவை, அவனுடைய கீர்த்தி சுவை, அதை சொல்லக்கூடிய இச்சுவை தவிர யான்போ இந்திர லோகம் ஆளும் அச்சுவை தரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேனார் ஆழ்வார். சரி, அது வேண்டாம். அடுத்தது கார் மேகத்தோடு எம்பெருமானை ஒப்பிடலாமான்னு பார்க்கிறார். அவன் நீலமேக சியாமள வண்ணன், அருமறை முதல்வனை, ஆழி மாயனை, கருமுகில் வண்ணனை, கமல கண்ணனை இருபத முளரிகள் இறைஞ்சி ஏத்துவாம்பர் ஆழ்வார். ஆனா மேகம்ங்கிறது நிலையில்லாதது, வலிமை இல்லாதது. எம்பெருமானோ நித்தியமானவன், வீரராகவன். அதனால் அதுவும் பொருத்தமில்லைன்னு விட்டுறார். உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்களும் நாலு நிலைக்குள்ள அடக்கிடலாம். திடப்பொருள், திரவ பொருள், திட திரவம்னு சொல்ற கூழ்ம பொருள், வாயு பொருள், அவ்வளவுதான். இந்த நாளிலையும் திடப்பொருளாக இருக்கக்கூடிய மரகதத்தையும் ஒப்பிட முடியல, திரவ பொருளாக இருக்கிற கடலையும் ஒப்பிட முடியல, வாயு பொருளாக இருக்கிற மேகத்தையும் ஒப்பிட முடியல, கூழ்மமாக இருக்கக்கூடிய மையையும் ஒப்பிட முடியல. எல்லாவற்றையும் கடந்து நிற்கிறான் எம்பெருமான். மையோ மரகதமோ மரிகடலோ மலை முகிலோ ஐயோ இவன் அழகென்பதோர் அழியா அழகுடையான்னு அசந்து போனார் கம்பநாட்டாழ்வார். அப்படி அவங்க எல்லாம் மூணு பேருமாக சிருங்கிபேரம்னு சொல்லக்கூடிய காவிரியினுடைய வடகரையை போய் அடைகிறாங்க. அங்க தவம் செய்துட்டு இருக்கிற முனிவர்களுக்கெல்லாம் சொல்ல முடியாத சந்தோஷம். எந்த ஆண்டவனை பார்க்கணும்னு சதா சர்வகாலமும் தியானம் செய்தார்களோ அவனே இங்கே வந்து நிற்கிறான்னா பேரானந்தப்பட்டவங்க ராமனுக்கு எல்லா விதமான உபச்சாரங்களையும் செய்யறாங்க. அந்த நேரத்துல எந்த ராமனுடைய புகழை இத்தனை நாள் நாம கேட்டுட்டு இருந்தோமோ, எந்த ராமனுடைய தரிசனம் நமக்கு கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருந்தோமோ, அந்த ராமன் நம்ம இருக்கக்கூடிய சிருங்கிபேரத்துக்கு வந்திருக்கிறாராமேன்னு சொல்லி அவரை தரிசிக்கிறதுக்கு நான் என்ன பாக்கியம் பண்ணியிருக்கிறனோன்னு சொல்லிட்டு அற்புதமான குகப்பெருமாள் புறப்பட்டு வர்றார். தேனையும் மீனையும் எடுத்துட்டு ஏராளமான படகுகளுக்கு தலைவனாகவும் வேடர் குலத்தினுடைய தலைவனாகவும் மிகப்பெரிய போர் பராக்கிரமம் உள்ளவனாகவும் விளங்கக்கூடிய குகன், தூய்மையான உள்ளம் படைத்த அந்த குகப்பெருமாள் முதல் முதல்ல எம்பெருமானை நான் தரிசிக்க போறனே, என்ன பாக்கியம் என்ன பாக்கியம்ட்டு போறார். அந்த தவச்சாலையில உள்ள ராமபிரான் இருக்கிறான், வெளியில லட்சுமணன் காவலுக்கு இருக்கிறார். இவர் தான் ராமனாக்குன்னு நினைச்சு சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டான். யார் நீன்னு கேட்கிறான் இளைய பெருமாள். தேவ, நின் கழல் சேவிக்க வந்தவன் நாவாய் வேட்டுவன் நாயடியேன்னு சொன்னான். அந்த பகுதிக்கே அவன் தலைவனாக இருந்தாலும் ஆயிரம் ஆயிரம் படகுகளுக்கு சொந்தக்காரனாக இருந்தாலும் பணிவோடு சொன்னான், அடியேன் சாதாரண ஒரு வேட்டுவன் படகோட்டின்னு சொன்னான் பாருங்க. அவனுடைய கருத்த நிறமோ பருத்த உடலோ சிவந்த கண்களோ துர்நாற்றம் வீசக்கூடிய வாடையோ லக்ஷ்மண பெருமாளுக்கு தெரியல. அவனுடைய உயர்ந்த உள்ளம், அன்பு நிறைந்த அவனுடைய உள்ளம்தான் தெரியுது. இப்போ உள்ள போய் எம்பிரானிடத்துல சொல்றான், வெளியில வந்திருக்கிறது யாருன்னு. அண்ணா, உள்ளம் தூயவன் தாயின் நல்லான் ஏற்று நீர் கங்கை நாவாய்க்கு இறைவன் குகன் ஒருவன் வந்து நிக்கிறான், உங்களை தரிசனம் பண்ணணும்னு சொல்லின்னு. ராமபிரான் உள்ள வர சொல்லுன்னு சொல்றார். எத்தனை ஆனந்தம் இந்த குகனுக்கு, இந்த தெய்வத்தை நான் பார்க்கறதுக்கு என்ன பாக்கியம் பண்ணியிருக்கணும்னு போய் சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டான். மாலை மாலையாக கண்ணுல கண்ணீர் வருது. தான் கொண்டு வந்த மீனையும் தேனையும் பக்தியோடு எடுத்து படைக்கிறான். இதை பார்த்த எம்பெருமான் மெல்ல சிரிக்கிறார். அவன் படைச்சது என்ன பொருள்னு பார்க்கல, அவனுடைய உள்ளத்துல என்ன அன்போடு படைத்திருக்கிறான்ங்கிறது பார்த்தார். இது அமுதத்துக்கும் மேலானதுன்னு சொல்றார். எம்பெருமானே, நீங்க வனசஞ்சாரத்துக்காக சக்கரவர்த்தியாக வந்திருப்பீங்கன்னு நினைச்சேன், உங்களுடைய இந்த கோலத்தை என்னால பார்க்க முடியலையே, என்னாச்சு என்னாச்சுன்னா இளைய பெருமாள் நடந்ததை பூரா சொன்னார். என்னுடைய ராமச்சந்திரமூர்த்திக்கா இப்படி நடக்கணும்னு வேதனைப்பட்டவன் நான் காவல் இருக்க போகிறேன்னு முடிவு பண்றான். உடன் வந்த உறவினர்களை பூரா பல அடுக்கு பாதுகாப்பாக நிற்க சொல்லிட்டு அந்த தவச்சாலையை இரவு முழுவதும் சுத்தி சுத்தி பாதுகாக்கிறார். குகனுக்கு என்ன பயம்னா, ஒரு தம்பியால எம்பெருமான் காட்டுக்கு வந்தான், இன்னொரு தம்பியான லக்ஷ்மணனால எம்பெருமானுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ என்னமோன்னு லக்ஷ்மணன் மேலேயே சந்தேகப்பட்டு இரவு முழுவதும் காவல் செய்கிறானா குகன். மறுநாள் பொழுது விடிஞ்சது. எம்பெருமான் காலை கடன்களை எல்லாம் முடிச்சிட்டு எல்லோரிடத்திலையும் விடைபெற்று கொண்டு புறப்பட போறார். பிரிவை தாங்க முடியாத குகன் கண்ணீரால எம்பெருமானுடைய பாதங்களை கழுவுறான். ஆண்டவனே, நீ இங்கேயே இருக்கணும், எத்தனை காலம் நீங்க இங்க இருந்தாலும் நாங்கெல்லாம் உங்களுக்கு தொண்டு செய்யறோம், வேணுங்கிறதையெல்லாம் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறோம், பணிவிடை செய்யறதுக்கு நாங்க இருக்கும்போது நீங்க எதுக்கு வேற பக்கம் போகணும், இங்கேயே இருங்க இருங்கன்னா. அப்படி இருக்கக்கூடியது என்னுடைய சிற்றன்னையினுடைய ஆணை, எனக்காக குகனே நீ ஒரு உதவி செய்ய வேணும், இந்த கங்கையை கடப்பதற்கு ஒரு ஓடத்தை மட்டும் எடுத்துட்டு வான்னா. கொஞ்ச நேரம் ராமனோடு இருந்தாலும் ராமனுடைய மனதில் நீங்காத இடம் பெற்றவன் இந்த குகப்பெருமாள். குகனோடு ஐவரானோம்னு எம்பெருமானே சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய பேரு பெற்றவன், தூய உள்ளம் கொண்ட குகன். அந்த குகன் படகோட்ட கங்கையினுடைய மறுபுறத்துக்கு போய் சேருகிறான் எம்பெருமான். பிராட்டியோடையும் இளைய பெருமாளோடையும் சித்திரக்கூடத்தை நோக்கி பயணப்படுறாங்க. போற வழியில பரத்வாஜ முனிவரனுடைய ஆசிரமத்துல போய் அவரை பணிந்து வணங்கி அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு புண்ணியமான காளிந்தி நதியில நீராடி அதை தாண்டி சித்திரக்கூட மலையை அடைகிறான் எம்பெருமான்.